கரூரில் நடிகர் விஜயின் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 40 பேரின் விவரத்தையும் வெளியிட்டது காவல்துறை. கூட்ட நெரிசலில் சிக்கி 40 பேர் உயிரிழந்த வழக்கு. தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் மாவட்ட செயலாளர் தலைமறைவு. கூட்ட நெரிசலில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோரை சந்தித்து உடல்நலம் குறித்து கேட்டறிந்தார் anbumani ramadoss. கரூரில் நடந்தது போன்ற துயர நிகழ்வுகள் இனி எங்கும் நடைபெறக்கூடாது என சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு உருக்கம். கரூர் பரப்புரை கூட்டத்தில் 40 பேர் உயிரிழந்ததன் எதிரொலியாக தவெக தலைவர் விஜயின் அடுத்த வார சுற்றுப்பயணங்கள் ரத்து. கடந்த 11 ஆண்டுகளாக காதி மீதான மக்களின் ஈர்ப்பு அதிகரித்து வருவதாக மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேச்சு. ஆயுத பூசை நெருங்குவதால் உடுமலைப்பேட்டையில் பொரி விற்பனை தீவிரம். மானிய உதவிகள் வழங்க அரசுக்கு உற்பத்தியாளர்கள் கோரிக்கை. உலக ரேபீஸ் நாளையொட்டி திருச்சியில் விழிப்புணர்வு ஊர்வலம். நாய்க்கடிக்கு உடனடியாக தடுப்பூசி போட வேண்டுமென அறிவுறுத்தல். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் இறைச்சி கடை மீது சரக்குந்து மோதிய விபத்தில் 2 பேர் நிகழ்விடத்திலேயே உயிரிழப்பு. காட்பாடி தொடர்வண்டி நிலையம் அருகே போதை மாத்திரைகளை விற்பனை செய்த குன்றத்தூரைச் சேர்ந்த சூரிய பிரகாஷ் என்பவர் கைது.